நியூ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்படி அப்டேட் பண்ணால் மட்டும் நன்மை தரக்கூடிய பூச்சினங்கள் பற்றி பார்த்துருந்தோம். அதே மாதிரி தீமை தரக்கூடிய பூச்சினங்கள் பற்றி பார்த்துருந்தோம். என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ கால்பர் வரப்போகிறது கன்ஃபார்ம் தான். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material and test batch எல்லாமே நம்ம காண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டெஸ்ட் சீரீஸில் அண்ட் மெட்டீரியலில் எல்லாமே இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ண நியூ சிலபஸ் வைஸ் தான் நம்ம காண்டக்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நியூ சிலபஸில் வந்து அவ்வளோ அப்டேட்டாக இருக்குது. நீங்கள் ஓல்டு சிலபஸை மட்டும் இன்னும் வச்சு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. நியூ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்படி அப்டேட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். சேம் டைம் எந்த விதமான பயமும் இல்லாமல் ஸ்ட்ரக்குளும் இல்லாமல் ஈஸியாக அப்பாயின்மெண்ட் வாங்க முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு தேவையான ஹனிபி ஹனி சீரிஸ் டெய்லியுமே பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஹனிபி ஹனி சீரிஸை பொறுத்த மட்டும் டே டு டே லைஃப்பில் நியூ சிலபஸ் வைஸ் சிலபஸில் இருக்கக்கூடிய பன்னெண்டு யூனிட் பன்னெண்டு யூனிட்டுக்கும் தேவையான ஒவ்வொரு யூனிட்டாக நம்ம அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் வந்து நன்மை தரக்கூடிய பூச்சினங்கள் பற்றி பார்த்துருந்தோம். அதே மாதிரி தீமை தரக்கூடிய பூச்சினங்கள் பற்றி பார்த்துருந்தோம். அதே மாதிரி பொருளாதாரத்தில் பூச்சினங்கள் வந்து எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரியுமே நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பருத்தி, கரும்பு, அதே மாதிரி சோளம், கோதுமை எக்ஸெட்ரா, தென்னை, இந்த மாதிரி நிறைய வளங்கள் வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் மனிதர்கள் வந்து மிக அத்தியாவசியமான உணவுப் பொருளாக வந்து கருதப்படுது. அதுலேயும் நெல், கோதுமை, கரும்பு கரும்பு கூட நம்ம சீசனுக்கு அப்போ தான் பயன்படுத்துவோம். ஆனால் அதை விட்டுட்டு பருத்தி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே அத்தியாவசிய ஒரு உணவுப் பொருளாக மக்களுக்கு வந்து பயன்படுது. அப்போ இந்த உணவுப் பொருட்களை பூச்சினங்கள் வந்து தாக்கும்போது ஓவரால் அந்த நாட்டினுடைய மொத்த பொருளாதாரமும் வந்து சரியுது. ஓகேவா? ஸோ அந்த பொருளாதாரத்தை சரியக்கூடிய பூச்சினங்கள் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். So first of all previous video தொகுப்பில் வந்து நெல்லை தாக்கக்கூடிய பூச்சினங்கள் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் தென்னை மரத்தை தாக்கக்கூடிய பூச்சினங்கள், அதே மாதிரி கரும்பை தாக்கக்கூடிய பூச்சினங்கள், பருத்தியை தாக்கக்கூடிய பூச்சினங்கள், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ தென்னை மரத்தை பொறுத்த மட்டும் நம்ம வீட்டில் அதே மாதிரி வயல்வெளியில் எல்லாத்துலேயுமே தென்னை மரம் வந்து நம்ம வளர்த்துட்டு இருப்போம். அப்படி தென்னை மரம் வளர்க்கும் போது அந்த தென்னை மரம் சரியாக காய் காய்க்கல் காய் காய்க்கலை, இல்லைன்னா பூ வரலை அப்படின்னா நம்ம ஏதாவது அதுக்கு பூச்சி மருந்தோ இல்லைன்னா வேற ஏதாவது உரமோ நம்ம வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் அந்த பூச்சி மருந்து எல்லாமே நம்ம கொடுத்தா மட்டும்தான் அந்த தென்னை மரத்துல நல்ல வளமான காய்கள் வந்து கிடைக்கும். அதை வச்சு நம்ம எக்கனாமிக் லெவலை வந்து நம்ம ஈடுகட்ட ஈடுகட்ட முடியும். சேம் டைம் நம்ம உணவுக்குமே தேவையானதை வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ண முடியும். ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும், இளநீ, தேங்காய், அதே மாதிரி தென்னை ஓலை, அந்த இருக்கக்கூடிய மற்ற இதர பாகங்கள் எல்லாருமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில வந்து பயன்பட தான் செய்யுது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை பராமரிக்கணும். அதே மாதிரி பருத்தி, பருத்தியை பொறுத்த மட்டும் நம்ம கரெக்டாக பராமரிச்சா மட்டும்தான் கரெக்டான அந்த பஞ்சு வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்படி நம்ம பராமரிக்கல, தவற விட்டுட்டோம் அப்படின்னா பூச்சினங்கள் பூச்சினங்கள் வந்து அது பிஞ்சிலேயே இருக்கும்போது அதை வந்து சாப்பிட்ரும். அதனால ஒரு கிளியரான கிளியரான ஒரு பஞ்சு வந்து நமக்கு கிடைக்காது. அதே மாதிரி தான் வாழை, வாழையிலையுமே வந்து அது சின்ன கண்ணா இருக்கும்போதே கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் கரெக்டான ஒரு வாழைக்காய், வாழைப்பூ, வாழைப்பழம் இது எல்லாமே கிடைக்கும். நம்ம பராமரிக்கல, பராமரிக்க தவறிட்டோம் அப்படின்னா அதுவுமே வந்து தாக்கப்படும். ஸோ நமக்கு ப்ராப்பரான ஒரு இது வந்து கிடைக்காது. அப்போ தென்னை மரத்தை பொறுத்த மட்டும் நம்ம வீட்டில் தென்னை மரம் இருக்கு அப்படின்னா அதை நம்ம கரெக்டாக பரி பராமரிக்கணும். அப்படி பராமரிக்கல, பராமரிக்க தவறிட்டோம் அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், தென்னை மரத்துல அந்த தென்னை ஓலை வெளியே வரும்போது கிழிஞ்சு கிழிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்ட்ரைட்டா இல்லாம கிழிஞ்சு கிழிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரிக்டஸ் ரைனோசிஸ் ரைனோசிரஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு வண்டு தான் வந்து இருக்கும். ஸோ இந்த வண்டை பொறுத்த மட்டும் தென்னை மரத்துக்குள்ளதான் இருக்குமே தவிர தென்னை மரத்துக்கு வெளியே வந்திருக்காது. ரொம்ப ரேர் தான். தென்னை மரத்துக்குள்ள ஓட்டை போட்டு காண்டாமிருக காண்டாமிருக வண்டுன்னு சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது பார்க்கறதுக்கு அந்த வண்டு தலையில காண்டாமிருகம் மாதிரியே கொம்பு மாதிரி இருக்கும். ஸோ அந்த வண்டு தான் இந்த தென்னை மரத்தை வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது. இது தென்னையில வாழக்கூடிய ஒரு தீங்குயிரி. இது பொதுவாக வந்து காண்டாமிருக வண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்றோம். அதே மாதிரி இதனுடைய தலையில நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி கூர்மையான கொம்பு இருக்கு. அதனாலதான் இது வந்து காண்டாமிருக வண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். அதே மாதிரி ஆண் உயிரில வந்து இந்த கொம்பு ரொம்ப நீளமா வந்திருக்கும். அதே மாதிரி இது முக்கியமா மக்கிய உரத்தின் மீது முட்டைகளை இடுகிறது. ஒரு தென்னை மரத்து பக்கத்துல வேற ஒரு தென்னை மரம் விழுந்து கிடக்கு அப்படின்னா அதுல வந்து மக்குன தென்னை மரமா தான் இருக்கும். அப்போ அதுல வந்து என்ன இருக்கும், ஆஹ் கரையான்கள், எறும்புகள், இந்த மாதிரி சின்ன சின்ன புழு பூச்சிகள் எல்லாமே இருக்கும். அப்போ அது எல்லாத்தையுமே இந்த காண்டாமிருக வந்து வண்டு சாப்பிடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த முட்டைகள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா கிராப்புகளா வந்து வெளியே வரும். இந்த கிராப்பு வந்து எவ்வளவு அங்குலம் வருது அப்படின்னு பார்க்கும்போது நாலடி அங்குலம் வந்து வர வரைக்குமே வருது. இது வந்து வெள்ளை நிறமா வந்து இருக்கும். அதே மாதிரி இவற்றினுடைய வயிற்றுப்புறம் வந்து வளைஞ்சி காணப்படும். ஓகேவா? ஸோ இது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் ஆகும்போது, வளர்ச்சி அடையும் போது, முதிர்வு அடையும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காண்டாமிருக வண்டானது தென்னை மரத்துல மிகவும் மென்மையான தன்மையாக உள்ளக்கூடிய ஒரு இடத்துல போய் இது வந்து ஓட்டை போட்டு அதுல இருக்கக்கூடிய இலைகள், பூக்கள், அந்த இளம் பிஞ்சுகள் இது எல்லாத்தையுமே சாப்பிட்றோம். இந்த சாப்பிடுவதன் மூலமாக அந்த தென்னை மரத்துல சரியான ஒரு காய்கனி எதுவுமே வந்து இருக்காது. ஓகேவா? அதே மாதிரி ரிங்கோ போரஸ், இது வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவப்பு பாம் வீவில். ஸோ இதுவுமே வந்து தென்னை மரத்துல காணக்கூடிய ஒரு வண்டு தான். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து அந்த எப்படி தென்னை குருத்து எல்லாத்தையுமே சாப்பிடுதோ அதே மாதிரி தான் இதுவுமே வந்து அந்த தென்னை மரத்துல வந்து ஆபத்தான நிலையில ஆபத்தான நிலைக்கு அந்த மரத்தை வந்து கொண்டு போயிடும். ஏன்னா கீழே அடியிலிருந்து மேலே வரைக்குமே மிக மென்மையான ஒரு இதை தண்டை வந்து சாப்பிடும்போது என்ன ஆகும், தென்னை மரம் வந்து ரொம்ப வீக்காக வந்து இருக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசின்ஸ், அதாவது மெடிசின்ஸ் அப்படிங்கிறத விட அந்த பூச்சி மருந்தை வந்து தெளிப்பாங்க, பூச்சியுமே அடிப்பாங்க, பூச்சிக்கொல்லி மருந்துமே வந்து அடிப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி பருத்தி, பருத்தியை பொறுத்த மட்டும் ரியாஸ் பேபியா, அதே மாதிரி பிளாட்டிஎன்ட்ரா காசிபில்லஸ். ஸோ இந்த ரெண்டு பூச்சினங்களுமே வந்து பருத்தி தாவரத்துல மிக முக்கியமான தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. ஏன்னா இந்த ரியாஸ் பேபியாவை பொறுத்த மட்டும் பருத்தியில வாழக்கூடிய மிக முக்கியமான பூச்சி. இந்த பூச்சி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பருத்தி காய் அதுல இருக்கக்கூடிய அந்த பாலை வந்து ஈஸியா உறிஞ்சி அந்த பருத்தி காயை வந்து ஒண்ணுமே இல்லாம ஆக்கிரும். அதனால கரெக்டான அந்த பஞ்சு வந்து வெளியே வராது, அது காயாயிரும். காயா அதாவது காய் பிஞ்சு இருக்கும், அந்த பிஞ்சுல பால் மாதிரி இருக்கும். அந்த பால் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே டெவலப் ஆகி அடுத்து பிஞ்சா வந்து வர மாதிரி இருக்கும். அப்போ இந்த பூச்சி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த பால் எல்லாத்தையுமே உறிஞ்சு எடுக்கும் போது அந்த பஞ்சு வந்து நமக்கு வெளியே கிடைக்காது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பிளாட்டிஎன்ட்ரா காசிபில்லஸ். ஸோ இதுவுமே வந்து பருத்தியில வாழக்கூடிய ஒரு பூச்சி இனம் தான். இது என்ன பண்ணும் அப்படின்னா கம்பளி பூச்சி மாதிரி இருக்கும். இது பருத்தியோட தண்டு, இலைகள் இதுல முட்டையிட்டு அந்த இதை வந்து சாப்பிடக்கூடியதா வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ இது போக கரும்பு. ஸோ கரும்பு பொறுத்த மட்டும் நமக்கு டெய்லியுமே வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலுமே பொங்கல், அது முக்கியமான ஃபெஸ்டிவல், அந்த டைம்ல இந்த கரும்பு வந்து நமக்கு ஒரு அத்தியாவசிய தேவை வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு ஜனவரி மாசம் வந்து பொங்கல் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும். அப்போ அந்த பொங்கலுக்கு நம்ம தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே அந்த தமிழர் பண்பா பண்பாட பண்பாட பராமரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கரும்பு எல்லாமே நம்ம வந்து வாங்கி சாப்பிடவும் செய்வோம். அதே மாதிரி வீட்லயுமே நம்ம வச்சு வழிபடுவோம். அப்போ அதுலேயுமே வந்து நிறைய பூச்சினங்கள் வந்து தாக்கப்படுது. ஸோ இப்படி தாக்கப்படும் போது அந்த கரும்பினுடைய பராம வளர்ச்சிகள் வந்து பாதியா பாதியா குறைக்கப்படுது. ஓகேவா? ஸோ இதுக்குமே வந்து நிறையா மருந்து இருக்கு, அதை தெளிக்கிறது மூலமா ஈஸியா வந்து சரி பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வெக்டர்ஸ். ஸோ வெக்டர்ஸை பொறுத்த மட்டும் ஒட்டுண்ணியை ஒட்டுண்ணியை வச்சு வாழக்கூடியதுதான் இந்த வெக்டர்ஸ். ஸோ வெக்டர்ஸை பொறுத்த மட்டும் கொசு, ஈ, அதே மாதிரி பேனு, மூட்டை பூச்சி இதெல்லாம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வீட்டில் மனிதர்கள், விலங்குகள் இந்த ரெண்டையுமே வந்து அஃபெக்ட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டைம்ல ஹாஸ்டல் அப்படின்னாலே நம்ம வந்து ரொம்ப பயப்படுவோம். ஹாஸ்டல்ல வந்து மூட்டை பூச்சி இருக்கா, ஈ இருக்கா, பேன் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து ரொம்ப பயப்படுவோம். ஏன்னா ஒரு அந்த மூட்டை பூச்சி என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடல்லையோ இல்லைன்னா விலங்குகளுடைய உடல்லையோ அது பேர் இருந்துச்சு அப்படின்னா அந்த ரத்தத்தை வந்து உறிஞ்சி எடுத்துரும். இதனால நம்மளுடைய உடல் வந்து பலவீனமாகும். அதே மாதிரி பேனுமே அப்படித்தான். ஆஹ் ஈ வந்து பொறுத்த மட்டும் ஒரு நோயுற்ற ஒருத்தர் மேல உட்காந்துட்டு நம்ம மேல உட்காரும் போது அந்த பாக்டீரியா வைரஸ் மூலமா நமக்குமே வந்து பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? இது வந்து வெக்டர்ஸ். அப்போ அனபிலஸ் கொசை பொறுத்த மட்டும் பெண் அனபிலஸ் கொசு மலேரியா நோயை வந்து உருவாக்கும். இது வந்து நமக்கு வந்து தெரியும். ஓகேவா? அனபிலஸ் கொசு, பெண் அனபிலஸ் கொசு மலேரியா உருவாக்கக்கூடிய பிளாஸ்மோடியத்தை கடத்துகிறது. அதே மாதிரி கியூலஸ் கொசு, இந்த கியூலஸ் கொசை பொறுத்த மட்டும் யானைக்கால் நோயை உருவாக்கக்கூடியது. அதே மாதிரி டெஸ்டஸ் இ, இந்த டெஸ்டஸ் ஈயை பொறுத்த மட்டும் தூக்க வியாதியை உருவாக்கக்கூடிய ட்ரிப்னோசோமா கேம்பிய கேம்பியன்ஸை கடத்தக்கூடியது. அதே மாதிரி வீட்டு ஈ மஸ்கா டொமஸ்டிகா. ஸோ இதை பொறுத்த மட்டும் டைபாய்டு, வயிற்று வயிற்றுப்போக்கு, காலரா, தொழுநோய், அதே மாதிரி காசநோய் மற்றும் பலவற்றை இது வந்து கடத்துது. அப்போ இந்த வீட்டு ஈ மஸ்கா டொமஸ்டிகா இந்த ஈயை பொறுத்த மட்டும் காசநோய், வயிற்றுப்போக்கு, அதே மாதிரி காலரா, தொழுநோய் இந்த மாதிரி நோய்களை வந்து நமக்கு பரப்பக்கூடியதாக வந்து இருக்கு. அடுத்து கரையான்கள். கரையான்களை பொறுத்த மட்டும் புகையிலை மொசைக் நோய் மற்றும் பருத்தியில் இலை சுருட்டு நோய் இதை வந்து உருவாக்கக்கூடியதாக வந்து இருக்கு. அப்போ இந்த ஐந்துமே வந்து நமக்கு பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய மிக முக்கிய பூச்சினங்களாக இருந்துகிட்டு தான் இருக்கு. ஓகேவா? ஸோ இது போக நச்சுத்தன்மை உள்ள பூச்சிகள். ஸோ நச்சுத்தன்மை உள்ள பூச்சிகள்னா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் தேனி, அதே மாதிரி குளாவி, குளவின்னு சொல்லுவோம் நம்ம. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டுமே நம்மளுடைய பாடியை டச் பண்ணும்போது, அதாவது கொட்டும் போது, தேனியை பொறுத்த மட்டும் நம்ம வீட்டு கார்டன்ல வந்து தேன் தேன் கூடு இருக்கு அப்படின்னா அந்த தேனி வந்து நம்மளை கொட்டுது. அப்போ என்ன ஆகும்? அந்த இடம் வந்து நல்லா வீங்கும். அதே மாதிரி அரிப்பு ஏற்படும், கொஞ்சம் வலியும் இருக்கும். அப்போ அது சரியாகிறதுக்கு ஒரு சில நாட்கள் ஆகும். அதே மாதிரி குளவி அப்படின்னு பார்க்கும்போது அந்த செங்குளவிலாம் இருக்கு. இந்த செங்குளவிலாம் கொட்டுச்சு அப்படின்னா நல்லா சரியான குளிர் காய்ச்சல் வரும். இதனால இறப்பும் கூட ஏற்படலாம். அப்போ இதுவுமே நச்சுத்தன்மை உள்ள பூச்சினங்கள். இது போக நிறைய பூச்சினங்கள் இருக்கு. ஸோ நமக்கு இது ரெண்டு மட்டும் போதுமானது. ஓகேவா? ஸோ அப்போ இது எல்லாமே பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய மிக முக்கிய பூச்சினங்களா இருக்கு. ஸோ நான் ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்புல ஒரு சில மூவில வெட்டுக்கிளியை வச்சு அந்த நாட்டுல அந்த ஹோல் அந்த அக்ரிகல்ச்சர் இதே டெவலப்மெண்ட்டே வந்து பாதியாக கம்மி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அது வந்து ஃபேக்ட் தான். ஏன்னா ஒரு உயிரினத்தை வச்சு அங்கே இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சரை வந்து நம்ம எந்த அளவுக்கு சரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சரிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து அந்த நாடு வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாடாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இந்தியாவே இருக்கு. நம்ம இந்தியாவில் நெல், கோதுமை, கரும்பு, முக்கியமான நமக்கு அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே இல்லவே இல்லை, பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எக்கனாமிக் வந்து எப்படி டெவலப் ஆகும்? டெவலப் ஆகாது, டல்லாக தான் ஆகும். அப்போ அந்த இதுக்கெல்லாம் வந்து ஒரு சில நல்ல பூச்சினங்கள் வந்து நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி தேவையில்லாத பூச்சினங்கள் நமக்கு வந்து தேவையே இல்லை. ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு நம்ம Tamil medium and English medium ரெண்டுக்குமே new syllabus wise material and test batch வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ கால்பர் வர போகிறது கன்ஃபார்ம் தான். நீங்கள் இப்போ இருந்தே படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக அடுத்தடுத்த ஸ்டெப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணலாம். எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சோமா மறக்காம லைக் பண்ணுங்க. அதே மாதிரி பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற எல்லா சீரிஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.